பாசறைப்பாணர் தேனிசை செல்லப்பா அவர்களின் எண்பத்தி நான்காவது பிறந்த நாள் இன்றாகும். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு லண்டனில் உள்ள ஈழம் ரஞ்சன் அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இடமொன்றில் இந்த கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட உறவுகள் தமது மகிழ்வை வெளிப்படுத்தியதுடன் அந்த ஏழை எளிய மக்கள் ஐயானுடைய நினைவலையுடன் பகிர்ந்து கொண்டனர். இன்று போல என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் ஐயா. கம்பீரமான குரலினால் உங்களது பாடல்கள் எமக்கு பலன் தந்தன. ஆகவே உங்களை எமது தேசம் என்றும் மறவாது. எங்கள் நெஞ்சில் நீங்கள் என்றும் இருப்பீர்கள். இன்று போல நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிப்பாராக. நன்றி ஈழம் ரஞ்சன், நன்றி ஐயா.
தனது எண்பத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் செல்லப்பா ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று சிறுவர்கள் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Chellappa. Happy birthday to you.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம்.